உலகம் என்பது பரந்து இருக்கிறது, உலகம் என்பது விரிந்து இருக்கிறது. நிறைய விடயங்களை கற்றுக் கொடுப்பதற்காக உலகம் காத்திருக்கிறது. ஆனால் இந்த கற்றல் நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு நீங்க தயாரா அப்படின்ற விடயம் இருக்கு. அதனால உங்களுடைய அறிவையும் ஆற்றலையும் உங்க கையடக்க தொலைபேசியில வந்து நீங்க வந்து சுருக்கிறாதீங்க. படிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும் மாணவர்கள் கூட இன்னைக்கு தன்னுடைய படிப்பினுடைய அவசியத்தையும் படிப்பினுடைய ஆழத்தையும் அறியாமல் இந்த கையடக்க தொலைபேசியில என்ன இருக்கு, ஏது இருக்கு, உலகத்துல என்னென்ன விடயங்கள் இருக்கு அப்படின்னு தேடி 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 பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விடயங்களை தேடி பார்த்தால் சந்தோஷம், அறிவினுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சமூக வலைத்தளங்கள் அப்படி கிடையாது, எல்லா விடயங்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த அடிக்கடி போன்ல அதிகமா இருக்கும் மாணவர்களுக்கு வந்து அவர்களுடைய சிந்தனை சக்தி, அதே நேரத்தில் அவர்களுடைய ஆற்றல், அவர்களுடைய தேடுதல் எல்லாமே குறைஞ்சுக்கிட்டு வருது. உடல் ரீதியா பாதிக்கப்படுறாங்க, மன ரீதியா பாதிக்கப்படுறாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வாழ்க்கையின் தேவை என்ன, அவங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படின்றதே மறந்து போயிடுறாங்க.